Parandur விமான நிலையத்துக்கு எதிராக அங்கே போராடிட்டு இருக்காங்க. நீண்ட நாளாக போராடிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னால் நிறைய பேர் போயிருக்காங்க. இப்போ அதெல்லாம் வந்து மீடியாவுடைய அட்டென்ஷனை வந்து பிடிக்கல. ஆனால் vijay போகிறாருன்னு ஒன்றுமே அது பெரிய இஷ்யூ ஆகுது. அப்போ அந்த அளவுக்கு வந்து அது நல்ல விஷயந்தான். அதாவது போராடுகின்ற மக்கள். ஆனால் அவரை அனுமதிப்பாங்களா? நொண்டி சாக்க சொல்லி ஏதாவது இங்கே வந்து பிரச்சனை ஆகும். இப்போ நிறைய பேர் போயிட்டு வந்திருக்காங்க. சீமான் லேட்டஸ்ட்டாக போயிட்டு வந்திருக்காரு. அப்போ விஜயை அனுமதிப்பார்களா என்பது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ஏன் அனுமதிக்க மாட்டாங்க?
யாருங்க சொல்கிறது? போஸ்டர் ஒட்டினாலே கிழிக்கிறாங்க. ஒரு சுற்றறிக்கை கொடுத்தா துண்டு அறிக்கை அனுமதி இல்லாமல் துண்டு அறிக்கை கொடுத்தீங்கன்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க அனுமதி கொடுக்காம அவர் போயிட்டாருன்னா இன்னொரு அல்லு அர்ஜுன் மாதிரி ஆகணுமா? அங்கே கொஞ்சம் கூட்டம் வருவாங்க, இவங்களே எதாவது பண்ணி விட்டுட்டு இவரால் தான் நடந்ததுன்னு
அந்த மாதிரிலாம் கூட பண்ணுறவங்களா?
எல்லாம் பண்ணுவாங்க. அதாவது திமுக வந்து இன்னைக்கு யாரையாவது பார்த்து பயந்து இருக்குதுன்னா, அச்சப்படுதுன்னா அது அதிமுகவை பார்த்து கூட கிடையாது, நான் சொல்கிறேன். ஆனால் தவெகவை பார்த்து ரொம்ப they are mortally afraid. இப்போ இவ்வளோ நாள் பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. என்ன ஊடகத்தில் அதை பற்றி எங்கே எதை பெருசாக பேசப்பட்டது? அது ஒரு பேசுபடு பொருளாகவே ஆகலை. இப்போ நேருக்கு நேர் இதெல்லாம் விவாதம்லாம் நடத்துகிறாங்களா? யாராவது நீங்கள் அதை பற்றி நடத்தியிருக்காங்களா? இப்போ சொல்கிறேன் நான், vijay அங்கே போயிட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு வந்தாருன்னா அதை நார்த் இந்தியன் டிவி சேனல் உள்பட விவாத பொருளாக்குவான். இப்போ பரந்தூரில் விளை நிலங்கள் வாழ்வாதாரமே எனக்கு இதுதான்றான். இப்போ அதை எப்படி நீங்கள் பறிச்சுக்குவீங்க? அப்போ மாற்று அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தணும், அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அதாவது டெவலப்மெண்ட்டுன்ற பேரில், வளர்ச்சின்ற பேரில் சாமானிய மக்கள் வந்து துன்புறுத்தக்கூடாது.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு mathivanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பரந்தூர் விமான நிலையம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து வெகு நாட்களாக வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களை களத்துக்கு போய் vijay அவர்கள் வந்து பார்க்க போகிறாங்க. இந்த ஒரு நிகழ்வு vijay அவர்களுக்கு நல்லதா, தவெகவிற்கு நல்லதா, எப்படி?
இப்போ தவெக துவங்கி ஒரு வருஷம் ஆகப்போகுது. வர்ற பிப்ரவரி ரெண்டாம் தேதி வந்தால் இதுவரையில் அவர் வந்து உள்ளரங்க நிகழ்ச்சி ஒன்று ரெண்டில் கலந்துருக்கிறாரே தவிர பொது வெளியில் போயிட்டு இது வரைக்கும் மக்களை சந்திக்கலை, இயக்கம் நடத்தலை. அப்போ அந்த குறையை வெகுவாக போக்குற அளவுக்கு தான் பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக அங்கே போராடிட்டு இருக்காங்க. நீண்ட நாளாக போராடிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னால் நிறைய பேர் போயிருக்காங்க. இப்போ அதெல்லாம் வந்து மீடியாவுடைய அட்டென்ஷனை வந்து பிடிக்கல. ஆனால் vijay போகிறாருன்னு ஒன்றுமே அது பெரிய இஷ்யூ ஆகுது. அப்போ அந்த அளவுக்கு வந்து அது நல்ல விஷயந்தான். அதாவது போராடுகின்ற மக்கள், இப்போ விவசாய நிலங்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கர் எடுக்க போகிறாங்க. இது விமான நிலையம் அதானிக்கு தான் போவோம்னு நினைக்கிறேன், இந்த விமான நிலையம். அப்போ எங்கள் வாழ்வாதாரம் போகுதுன்னு அந்த விவசாயிகள் போராடுறதுல தப்பே கிடையாது. ஏன், அவங்களுக்கு உரிமை இருக்குது இல்லையா? இப்போது எதிர்ப்பே இல்லாமல் எதுவுமே விளையின முடியாத அந்த மாதிரி இடங்கள் தேடி கண்டுபிடிச்சி எடுக்கலாம். இப்போ விமான நிலைய விரிவாக்கம் என்பது அது கண்டிப்பாக பண்ண வேண்டியது தான். காலத்துக்கு ஏற்றாற் போல் சர்வீஸ் அதிகமாகுது, பயணிப்பவர்கள் எண்ணிக்கை, ஏரோப்ளேன்கள் வந்து இறங்குறது போகிறதும் அதிகமாகும்போது அதனுடைய தேவை விரிவாக்கம். ஆனால் அதை மீனம்பாக்கத்துக்கு பக்கத்திலே பண்ணியிருக்கலாம். ஆனால் அது இங்கே இருக்கிற எதிர்ப்பு, அங்கே கடுமையான எதிர்ப்பு. ஏன்னா நல்லா எஸ்டாப்ளிஷ்டு சிட்டி டவுன் இருக்கிறதால அந்த எதிர்ப்பு சமாளிக்க முடியாமல் தான் இவங்க ஒதுக்குப்புறமாக பரந்தூர் வந்தாங்க. இப்போ பரந்தூரில் விளை நிலங்கள் வாழ்வாதாரமே எனக்கு இதுதான்றான். இப்போ அதை எப்படி நீங்கள் பறிச்சுக்குவீங்க? அப்போ மாற்று அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தணும், அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அதாவது எங்கள் டெவலப்மெண்ட்டுன்ற பேரில், வளர்ச்சின்ற பேரில் சாமானிய மக்கள் வந்து துன்புறுத்தக்கூடாது, சாமானியர்களுடைய வாழ்க்கையை தொலைக்கக்கூடாது. நீங்கள் நிலத்துக்கு பணம் கொடுத்துருவீங்க, அரசாங்கம் காம்பன்சேஷன் கொடுக்கும், கொடுக்காம எடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பணத்தை வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? தொழில் என்ன? அவங்க விவசாயம்தான். அப்போ தொழில் போத அவங்க எங்கே போயிட்டு என்ன பண்ணுவாங்க? வாடகை வீட்டில் தான் இருக்கணும். ஆகவே அவங்க கோரிக்கை நியாயம். அதே நேரத்தில் விமான நிலைய விரிவாக்கம், விமான நிலையத்தை புதுசாக கட்டுறது இதுவும் தேவை தான், பேலன்ஸ் பண்ணணும். ஆனால் நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், புல்டோசர் மாதிரி அடித்து நாங்கள் அதை பற்றி கவலையே பட மாட்டோன்னு ஆட்சியாளர்கள் வந்து அதிகார மமதையில் பண்ணாங்கன்னா மக்கள் வந்து போராட்டம் பெருசாக தான் ஆகும். அப்போது இந்த மக்கள் போராட்டம், அதுக்கு அவங்கள பார்த்து உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம், எங்கள் கட்சி ஆதரவாக இருக்குது அப்படின்னு vijay சொல்கிறது இது ஒரு பெரிய இது இம்பேக்ட் இருக்கும்.
ஓகே,
அதனால் இது நல்லது தான் அந்த கட்சிக்கு. ஆனால் அவரை அனுமதிப்பாங்களா? நொண்டி சாக்க சொல்லி ஏதாவது இங்கே வந்து பிரச்சனையாகும். இப்போ நிறைய பேர் போயிட்டு வந்திருக்காங்க, சீமான் லேட்டஸ்ட்டாக போயிட்டு வந்திருக்காரு. அப்போ விஜயை அனுமதிப்பார்களா என்பது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். அதை அனுமதிச்சா நிச்சயமாக அவர் போவார். போயிட்டு அதனுடைய அவங்க காசு போராட்டத்துக்கான அந்த இது இருக்குது பாருங்கள், அது கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆகும், நல்லது தான் அது.
ஏன் அனுமதிக்க மாட்டாங்க?
யாருங்க சொல்கிறது? போஸ்டர் ஒட்டினாலே கிழிக்கிறாங்க.
ஒரு சுற்றறிக்கை கொடுத்தா துண்டு அறிக்கை அனுமதி இல்லாமல் துண்டு அறிக்கை கொடுத்தீங்கன்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்கள பார்க்க வந்தால் அந்த கட்சியின் பொதுச்செயலாளர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. இந்த ஆட்சியில் வந்துங்க எதிர்கட்சிகளுக்கு அடக்குமுறை நிறைய பண்ணுறாங்க. ஆனால் ஸ்பெஷல் அடக்குமுறை ரிசர்வ்டு ஃபார் vijay katchi. அப்போ அவங்க அனுமதி கொடுக்காம அவர் போயிட்டாருன்னா இன்னொரு அல்லு அர்ஜுன் மாதிரி ஆகணுமா? அங்கே கொஞ்சம் கூட்டம் வருவாங்க, இவங்களே எதாவது பண்ணி விட்டுட்டு இவரால் தான் நடந்ததுன்னு
அந்த மாதிரிலாம் கூட பண்ணுறவங்களா
எல்லாம் பண்ணுவாங்க. அதாவது திமுக வந்து இன்றைக்கி யாரையாவது பார்த்து பயந்து இருக்குதுன்னா, அச்சப்படுதுன்னா அது அதிமுகவை பார்த்து கூட கிடையாது. நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து அவங்க அதிமுக கூட மேனேஜ் பண்ணிடலாம், பிரச்சாரம் பண்ணிடலாம், பாஜக கொத்தடிமை அப்படி இப்படி எதாவது பண்ணிடலான்னு மேனேஜ் பண்ணலான்னு நினைப்பாங்க. ஆனால் தாவேக்காவை பார்த்து ரொம்ப they are mortally afraid. மரண பயம்னு நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு பயம் இருக்குது. ஏன்னா இவருடைய செல்வாக்கு எகிரிட்டு இருக்கு. இப்போ பீயிங் இன் the government அவங்களுக்கு நிறைய சோர்ஸில் இருக்குது. பப்ளிக் ஒப்பீனியன் சர்வே எடுக்கிறாங்க, உளவுத்துறை, இன்டெலிஜென்ஸு, இதன் மூலம் வந்து இவருக்கு கிடைக்கிற, இவருக்கு வளர்கிற, நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேங்க, திமுக அதிமுகக்கு அடுத்தது தமிழ்நாட்டில் தாவேக்காக்கு தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இருக்கிற அத்தனை பூத், ஆயிரக்கணக்கான பூத்துலேயும் ஆள் இருக்குது. வேறு எந்த கட்சிக்குப்பா இப்போ பாஜகனா அதுக்கு சில பாக்கெட்ஸில் இருப்பாங்க, கம்யூனிஸ்டுகள்னால் அதுக்கு சில பாக்கெட்ஸில் இருப்பாங்க, பாமகனா அதுக்கு நார்த்து தமிழ்நாடு, இது சில பாக்கெட்ஸு. அப்போ தமிழகம் தழுவிய ஒட்டுமொத்தமான தமிழகம் தழுவிய அளவில் திமுக அதிமுகவுக்கு இணையான மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு கட்சினா அது வந்து இதுதான் தவெக தான். அப்போது தவெக தங்களுக்கு வந்து ஒரு ரியல் ப்ராப்ளமாக சேலஞ்சாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்துரும்னு திமுக மிகச்சரியாக கணித்திருக்கிறார்கள். அதனால தான் மற்றவங்களெல்லாம் நாலு அடி போட்டால் போலீஸை விட்டு தாவேக்காக்கு அஞ்சு அடி போடுறாங்க.
சார்? இந்த ஒரு இடத்துல இப்போ vijay போய் பார்க்கறதுனால என்ன மாற்றம் நிகழ்ந்துரும்? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆளுநரை போய் சந்திச்சாங்க, இப்போ வரைக்கும் அந்த விஷயம் சைலண்டாக தான் இருக்கு. இப்போ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, பட் சொல்யூஷன் வேணும் அப்படிங்கிறது தானே ஒரு ஆசை.
விசாரணை நடந்துட்டு இருக்க ஒரு விசாரணை வந்து நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் நடக்கும்போது அது அவங்க கம்ப்ளீட் பண்ணி Report நீதிமன்றத்துக்கு கொடுப்பாங்க.
பட்
அதனால் அது அது போயிட்டு தான் இருக்குது. அதனால் இவர் போய் கவர்னரை பார்த்தா என்ன ஆகும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க? அதெல்லாம் ஒரு சிம்பாலிக் தாங்க. கவர்னரை பார்த்ததை பல பேர் குறை சொன்னாங்க.
இவர் கவர்னர் பதவியே ஒழிச்சிடணும்னு சொன்னவர், மாநாட்டில் தீர்மானம் போட்டவர், இவர் போய் கவர்னரை பார்த்தாரு. இவர் தானே அந்த வேந்தரே, அவருக்கு தானே பொறுப்புன்னு. That is the exact reason Vijay met governor. Anna யூனிவர்சிட்டியுடைய சான்சலராக இருக்கிறவர் யார்? யார் கவர்னரோ ஆட்டோமேட்டிக்காக அவர் தான். அதனால தான் உங்கள் யூனிவர்சிட்டியில் நடந்த அப்படி தான், வேறு ஒரு இழவும் கிடையாது அது. ஆனால் அது ஒரு மெசேஜ் தானே. சான்சலரை போய் மீட் பண்ணி, இப்போ நீங்கள் ஒருத்தர் வீட்டில் ஒரு பையன் தப்பு பண்ணிடுறான், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்களா? அல்ல அந்த வீட்டில் போய் யார் பெரிய ஹெட் ஆஃப் the family, என்னங்க உங்கள் பையன் ரொம்ப தப்பாக பண்ணுறான் அப்படின்னு சொல்லுவீங்களா? ஃபஸ்ட்டு அந்த ஹெட் ஆஃப் the ஃபேமிலிக்கு தான் போய் சொல்லுவீங்க. அவர் சரி பண்ணலன்னா அடுத்தது நீங்கள் வந்து போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவீங்க. அதுபோல தான் ஃபஸ்ட்டு அவர் சான்சலர், அவரை சந்தித்து என்னங்க உங்கள் யூனிவர்சிட்டியில் இப்படியெல்லாம் நடக்குது, விசாரணை ஒழுங்காக நடக்கணும், எந்த குற்றவாளியும் தப்பிடக்கூடாது, இவ்வளோதான் அவர் சொல்லிட்டு வந்தது. அதனால் வந்து இம்பேக்ட் vijay வந்து போனார்னா அதனுடைய இம்பேக்ட் வந்து ஆல் இண்டியாவில் மீடியாவில் வரும். இப்போ இவ்வளோ நாள் பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. என்ன ஊடகத்தில் அதை பற்றி எங்கே எதை பெருசாக பேசப்பட்டது? அது ஒரு பேசுபடு பொருளாகவே ஆகலை. இப்போ நேருக்கு நேர் இதெல்லாம் விவாதம்லாம் நடத்துகிறாங்களா? யாராவது நீங்கள் அதை பற்றி நடத்தியிருக்காங்களா? இப்போ சொல்கிறேன் நான், vijay அங்கே போயிட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு வந்தாருன்னா அதை நார்த் இந்தியன் டிவி சேனல் உள்பட விவாத பொருளாக்குவான். அப்போது இது வந்து பெரிய விஷயம் இல்லையா? எதுக்காக அவங்க போராடுறாங்க? போராடுறது தங்கள் பிரச்சனை நாட்டுக்கு தெரியணும். ஆட்சியாளர்கள் செவிடர்களாக இருக்கிறார்கள், குருடர்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு இது போகணுன்றதானே. அப்போ மீடியா is the vehicle. அந்த மீடியா எப்போ அங்கே வருதுன்னு நான் சொன்னால் vijay வந்தால் தான் வரப்போகுது. ஸோ அந்த வகையில் அவர் வந்து உடனே ஏர்போர்ட்டை வேலையெல்லாம் அப்படியே நிறுத்திடுவாங்க போட்டுருவாங்கல்ல, பப்ளிக்கு இது இம்பேக்ட் கிடைக்கும். ஒரு அரசாங்கம் யோசிக்க ஆரம்பிக்கும், சரி அவங்களோட போய் பேசலாம், இது வரைக்கும் பேசவும் இல்லை, அவங்களுக்கு என்ன விதமான மாற்று இதுவும் சொல்லலை. அப்போ இன்றைக்கி அது ஒரு இம்பேக்ட் வரும் தான் நான் நினைக்கிறேன்.
தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் மூலியமா ஆளும் கட்சிக்கு வந்து vijay வந்து தலைவலியை கொடுத்துக்கிட்டே இருக்காரா? ஏன்னா ஆளுநரை சந்திச்சதா இருக்கட்டும், இப்போ பரந்தூருக்கு போய் பார்க்க போகிறதா இருக்கட்டும், பார்க்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். தடங்கள் என்ன வரப்போகுது அப்படிங்கிறதும் வேற தெரியல, அது வேற சந்தேகமாக இருக்குது. ஸோ தலைவலியை கொடுத்துக்கிட்டே இருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
தலைவலி இவர் கொடுக்கலைங்க, அவங்க தலைவலியை உருவாக்கிட்டு இருக்காங்க ஒன் பை ஒன்னாக. இப்போ வேங்க வயலில் குற்றவாளியை கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா அதை பற்றி ஏன் மற்றவங்க பேசுகிறாங்க?
இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பாலின அந்த இதில் அந்த கட்சிக்காரன் தான் அவன் செஞ்சான்னு முறையாக விசாரணை தொடங்கி இருந்தாங்கன்னா ஏன் ஹைகோர்ட் வரைக்கும் போகுது கேஸ்? ஏன் ஒரு ஸ்பெஷலாக மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸர் டீம் வராங்க? லா அண்ட் ஆர்டர் மிஷினரே பண்ணியிருக்கலாமே. அப்போது இப்போ ஏன் பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி மாநில அரசே இப்போ அவங்கக்கிட்ட பேசி மத்திய விமான போக்குவரத்து இல்லை மத்திய பிரதமர்கிட்ட போய் பேசலாமே, ஏன் பேசாமல் இருக்காங்க? அப்போ இவங்க வந்து செய்ய தவறிய நிர்வாக தவறுகள் நல்லாட்சி தராத போது அது தலைவலியாக வருது. அப்போ எதிர்கட்சின்ற முறையில் அது விஜயா இருக்கலாம், வேறு யார் சீமானா இருக்கலாம், அவங்க போய் அதை பண்ண மாட்டாங்களா? அரசாங்கத்தின் தவறுகளை வந்து அதை பயன்படுத்தாத எதிர்கட்சி? நீங்கள் பயன்படுத்தலையா? திமுக எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்கல்ல. அதனால் இதெல்லாம் நேச்சுரல் தாங்க. தலைவலி வந்து vijay தலைவலி கொடுக்கல, vijay அவங்களுக்கு தலைவலியாக மாறிட்டு இருக்காரு. Because of the wrong handling, because of the wrong policies.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.